காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் அடுத்துள்ள ராவத்தநல்லூரில் முன்னூற்று அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு பழமையான விஜயவல்லி சமேத ஸ்ரீ சக்கரராஜ சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் சுயம்பு மூர்த்தியான chakrathalwar எந்திர ரூபத்தில் காட்சி தருகிறார். இந்த திருக்கோவிலின் கும்பாபிஷேகம் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்றது. இந்த கோவிலில் மகா கும்பாபிஷேகம் செய்ய முடிவு செய்யப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் பகவத் பிரார்த்தனை, எஜமான சங்கல்பம், விஸ்வக்சேன ஆராதனம், புண்ணியகஹாவாசனம், மிருத் சங்கிரகணம், சோமகும்ப ஸ்தாபனம், பாலிகா ஆராதனம், அங்குர ஹோமம் வேத பிரபந்த தொடக்கத்துடன் துவங்கியது. பின்னர் வாஸ்து ஹோமம், ரஷாபந்தனம், யாகசாலை பிரவேசம், துவாரா பூஜை, மகா கும்ப ஸ்தாபனம், மண்டல ஆராதனம், பகவத் ஆராதனம், ஹோமம், பூர்ணாஹீதி, சாற்றுமடை தீர்த்த பிரசாத விநியோகத்துடன் முதல் கால யாக பூஜைகள் நிறைவடைந்தது. இரண்டாம் காலமாக யாக பூஜையில் விசேஷ திருமஞ்சனம், சதுஸ்தான அர்ச்சனம், மூலமந்திர முக்கிய மந்திர ஹோமம், சாந்தி ஹோமம், பூர்ணாஹீதி சாற்றுமறை, சயானாதிவாசம், சுப்பிரபாதம், விஸ்வரூபம், சதுஷ்டான அர்ச்சனம், ஹோமம், பிரயாசித்த ஹோமங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சுதர்சன் ஹோமம், மகா சாந்தி ஹோமங்களுடன் மூன்று நாட்களாக ஐந்து கால பூஜைகள் நிறைவடைந்த நிலையில் இன்று காலை சிறுங்கட்டூர் ஸ்ரீ தராச்சார் சுவாமி ஜெயவீர ஆஞ்சநேயர் பக்த பாகவத ஆச்சரிய பெருமக்கள் வேத மந்திரங்கள் முழங்க கும்ப கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் உத்தரமேரூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்றனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருட்பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.